அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் சுவனத்து பெண்ணை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஷ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு நாள் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண்மணி வந்தாள். அவள் நோயால் மிகுந்த வலியில் தவித்தாள். அவள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னாள், யா ரசூல்லாஹ், எனக்கு வலிப்பு வரும்போது என் உடல் தானாக குலுங்கி என் ஹிஜாப் நீங்கிவிடுகிறது. அல்லாஹ்வை வேண்டி எனக்காக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ பொறுத்தால் அதற்கு பதிலாக சுவர்க்கம் உனக்காக இருக்கும். அவள் உடனே சொன்னாள், அப்படியானால் நான் பொறுத்துக் கொள்கிறேன், ஆனால் என் ஹிஜாப் நீங்காதபடி அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள். அந்த பெண்ணின் பெயர் உம்மு சுஃபார் அல்லது உம்மு சாப். அவளது மரியாதை ஈமான், அடக்கம் மற்றும் ஹயாவால் பரவியது. அல்லாஹ்வின் பாதையில் அவள் வலியையும் பொறுத்தாள். ஆனால் ஹிஜாப் மீதான மரியாதையை ஒரு நிமிடமும் மறக்கவில்லை.